அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று ஐம்பத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ॐ ह्रीं पुष्करार्थदीपपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र बोधकाल श्रीधमधेन्द्रस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ह्रीं पुष्करार्थदीपपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र बोधकाल श्री धमधेन्द्रस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ஓம் கிரீம் புஷ்ரார்த்தீபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் பூத கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திர மேரு ஸ்ரீ தமதேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ ग्रीं पुष्करार्तद्वीभपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रै बोधकाल श्री दमधेन्द्रस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय ॐ ग्रीं पुष्करार्त द्वीभपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रै बोधकाल श्री दमधेन्द्रस्वामी तीर्थङ्गर ॐ ग्रीं புஷ்பாரதீபூர்வமந்திரமேரு பரத கட்சேத்திரயோதா ஸ்ரீ தமதேந்திராமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீங புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரத கஷத்தய பூத கால ஸ்ரீ தமதேந்திரஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பூதகாலீதமேந்திரஸ்வமீதித்தீர்ங்கரபரமஜனேவாய நமோ நம